வணக்கம், உங்கள் Maya Astro. இப்போது நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ராசியில் உள்ளவங்களை சேர்க்கலாமா என்கிறது தான் கேட்குறாங்க. எனவே அது சம்பந்தமான வீடியோவாகத்தான் இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சதிபதி பொருத்தத்தை பார்ப்போம். ஜாதகம் பா பார்க்கறது வேறங்க, திருமண பொருத்தம் என்பது வேறங்க. ஜாதகம் என்பது ஒருவரை சார்ந்தது, திருமண பொருத்தம் என்பது இருவரை சார்ந்தது. ரைட்டுங்களா? அவங்க வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு. அதாவது திருமண பொருத்தம் திருமண பொருத்தத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், ஜாதக பொருத்தம், தோஷ பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் சதிபதி பொருத்தம் என்பது ஒன்று உள்ளது. அது ஜோதிட பாடல் மூலம் பார்க்கலாம். கன்னியார் பிறந்த நாளை கணவனார் வரை எண்ணி பன்னிரெண்டால் பெருக்கி ஒன்பதால் வகுத்து ஒன்பது உத்தமமாம், மத்திமம் ஆறாகும், இன்னது மூன்றாவதாகில் எடுப்பது பிச்சைதானே என்கிறது ஜோதிட பாடல். இந்த படம் மூலம் அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துக்கலாம். பார்ப்போம். இப்போ ஒரே ராசியில் உள்ளவங்க சேர்க்கலாமான்னு கேள்வி கேட்குறாங்க, அது பார்த்துடலாம். முதல்ல அசுபனி நட்சத்திரத்தை பார்ப்போம். அதாவது என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரத்தை கூட்டி பனிரெண்டால் பெருக்கி ஒன்பதால் வகுக்க வேண்டும். ஒன்பதால் வகுத்து ஒன்பது வந்தால் உத்தமம், ஆறு வந்தால் மத்தியமம், மூன்று வந்தால் பொருத்தமில்லை என்கிறது ஜோதிட பாடல். அதன் மூலியம் பார்க்கலாம். நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுவினிலேருந்து அசுவினி ஒன்றாகத்தான் வரும். ஒன்று இன்ட்டு பன்னெண்டு ஒன்பதால் வகுத்தால் மூன்று வருகிறது. அப்போது அந்த அசுவினியை அசுவினி நட்சத்திரக்காரங்களை சேர்க்கக்கூடாது. இரண்டு அடுத்தது பாருங்க, அசுவினிலேருந்து பரணி நட்சத்திரக்காரங்களை சேர்க்கலாமான்னு பார்ப்போம். ரைட்டுங்களா? இப்போது பாருங்க, இரண்டாவது நட்சத்திரமாக வருங்க. இரண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு, ஒன்பதாக வகுக்கும்போது ஆறு. அப்போது மத்தியமம் சேர்க்கலாம். அடுத்தது பாருங்க, அசுவினிலேருந்து கார்த்திகை பாருங்க, மூன்று மூன்று பன்னெண்டு எவ்வளோங்க? முப்பத்தாறு. மீதம் ஒன்றும் வரல, ஜீரோ வந்தால் ஒன்பது தான். அப்போது மேஷ ராசி அசுவினி நட்சத்திரத்துக்காரங்க அசுவினி நட்சத்திரமாக பெண் நட்சத்திரம் இருந்தால் ஆண் நட்சத்திரம் பரணியும் கார்த்திகையும் சேர்க்கலாம். அது இரண்டாம் நட்சத்திரம் என்பது வருமானம், மூன்றாம் நட்சத்திரம் என்பது முயற்சி. அப்போ இது போன்ற ராசி பார்த்து நட்சத்திரத்தை பார்த்து சதிபதி பொருத்தம் மூலம் சேர்த்து வைத்தால் வாழ்க்கையில் உன்னதம் அமையும். அதுபோல தான் பாருங்க, ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம்.
ரிஷப ராசியாக இருந்தால், ஒரே ராசியாக இருந்தால் கார்த்திகை நட்சத்திரம் பெண்ணாக இருக்கும்போது ரோகிணி மிருகசீடம் சேர்க்கலாம். மிருகசீட நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கும் பொழுது திருவாதிரை புனர்பூசம் சேர்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் வரும்போது பூசம் நட்சத்திரம் மட்டும் சேர்க்கலாம். ஆயில் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தினம் கணம் இரண்டும் அல்ல, பொருத்தம் காட்டவில்லை, அதனால் இரண்டு பண்ணிட்டு தவிர்க்கவும். அடுத்தது மகம், சிம்மராசியில் மகம் நட்சத்திரமாக இருந்தால் பூரம் உத்திரம் சேர்க்கலாம். அடுத்தது பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசியில் பாருங்க, உத்திரம் அஸ்தம் சித்திரை சேர்க்க வேண்டாம், தினம் கணம் இல்லை, அப்படிதான் வருது. ரைட்டுங்களா? இது ரெண்டு மட்டும் சேர்க்க வேண்டாம். அடுத்தது துலா ராசியில் பாருங்க, சித்திரை சுவாதி, சித்திரை நட்சத்திரமாக சுவாதி விசாகம் சேர்க்கலாம். அடுத்தது விசாகம் நட்சத்திரமாக இருக்கும்பொழுது பெண்ணின் நட்சத்திரம் அனுஷம் கேட்டையை சேர்க்கலாம். தனுசு ராசியில் உத்திராடம் நட்சத்திரம் வரும்போது பூரா அதை மூலம் நட்சத்திரம் வரும்போது பூராடம் உத்திராடம் சேர்க்கலாம். அடுத்தது பார்க்கும்பொழுது இதில் பார்க்குற உத்திராட நட்சத்திரம் வரும்போது திருவோணம் அவிட்டம் சேர்க்கலாம். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம் வரும்போது கும்பராசியில் பெண்ணின் நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி சேர்க்கலாம். மீனராசி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூரட்டாதி உத்திரட்டாதி. ரேவதி யோனி பொருத்தம் வருவதனால் அது சேர்ப்பதற்கு இயலவில்லை. இப்போது திருமண பொருத்தம் தான் என்று இல்லை. அதாவது நண்பர்கள் கூட்டு தொழில், ஒரே ராசியினர் நண்பர்கள் கூட்டு தொழில் வைத்தால் கூட இதை பயன்படுத்தினால் வாழ்க்கை சிறக்கும். நன்றி, வணக்கம்.